வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 28. தேவையற்ற சடங்கு முறைகளும் அவற்றின் விளைவுகளும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் என்றென்றோ சர்வ தேசங்களிலும் மனிதர் கொண்ட எந்தெந்த செயல்களோ காரணமே இன்றி இன்று பல சடங்குகளாய் வழக்கமாகி வந்துள்ளவைகளிலே பல நம் வாழ்வின் வளமழிக்கும் நச்சாகி இருக்க கண்டோம். சிந்தித்தோர் முறை வகுப்போம் தேவையற்ற தொல்லை தரும் சடங்குகளை ஒழித்து கட்ட. சந்தர்ப்பங்களாலும் சூழ்நிலைகளாலும் எந்தெந்த காலத்திலோ எந்தெந்த தேசத்திலோ மனிதர்கள் பழகிக்கொண்ட பழக்க வழக்கங்கள் காரணமே இல்லாமல் தலைமுறை தலைமுறையாக பின்பற்றப்பட்டு வந்து இன்று பல விதமான சடங்கு முறைகளாய் அமைந்துவிட்டன. இந்த அர்த்தமற்ற அவசியமற்ற சடங்குகளில் பல நம் வாழ்வின் வளத்தையே அழிக்கின்ற ஒரு நச்சாக பரவிவிட்டன. மிக விரிவாக ஆராய்ந்து இத்தகைய கேடு தரும் பழக்க வழக்கங்களை நாம் அடியோடு ஒழிக்கத் தகுந்த ஒரு திட்டத்தை வகுத்து கொள்ள வேண்டும். சடங்கு அப்படின்னா முதல்ல என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். எது சடங்கு? ஒரு காலத்தில் மனிதர்கள் நன்மைக்காக பின்பற்றப்பட்டு வந்த ஒரு முறை, ஒரு ஒழுங்குமுறை, தொடர்ந்து இன்னின்ன விதமாக செய்யணும். உதாரணமாக இப்போ கோவிலுக்கு போகிறோம், 3 முறை கோவிலை சுற்றி வரணும், வலச்சுழலாக சுற்றி வரணும். இதெல்லாம் உடற்பயிற்சிக்கு உடற்பயிற்சியாகவும் இருந்தது, நல்ல காற்றையும் நாம் சுவாசிப்பதற்கு வாய்ப்பாக அமைந்தது. இப்படி நிறைய பழக்க வழக்கங்கள் சடங்குகளாக வந்திருக்கின்றன. எது எது நமக்கு நன்மை தருமோ அதை வைத்து கொள்ளலாம். இந்த காலத்திற்கு அவசியமற்ற பொருத்தமற்ற சடங்கு முறைகளில் நம் நேரத்தையோ ஆற்றலையோ வீணாக்கவே கூடாது. ஆனால் என்ன, நிறைய சடங்குகள் கடவுளை மையப்படுத்தி சொர்க்கம் நரகத்தை மையப்படுத்தி அமைந்து விட்டதால் இந்த விஞ்ஞான காலத்திலும் கூட ஒரு சிலர் தங்கள் பிழைப்பை நடத்துவதற்காக, ஏன்னா அவங்க தான் சொல்லிக்கிறாங்க கடவுளோட ஏஜென்ட் நாங்கள், நீங்கள் நேரடியாக கடவுள்கிட்ட பேச முடியாது, எங்கள் மூலமாக தான் போகணும், இந்த மாதிரியான ஒரு போக்கினால் அப்பாவி மக்கள்தான் சுரண்டப்படுகிறார்கள். அதனால் நம்ம கல்வி முறையில் முதல்ல என்ன பண்ணணும், இந்த மாதிரியாக அர்த்தமற்ற சடங்குகளையே தங்கள் வாழ்வாதாரமாக கொண்டிருக்கும் நபர்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்கள் அறிவை நல்வழியில் திசை திருப்ப வேண்டும். அதே போல் கல்வி திட்டத்திலேயே கர்ம யோகம், செயலிலே விளைவாக இறை நீதியை காணும் பழக்கத்தை நாம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதரிடமும் எவ்வளவு அறிவு உயர்ந்திருந்த போதிலும் அவர்களால் சடங்குகளை ஒழிக்க முடியாது. அறிஞர்கள் கூடி இந்த சடங்குகளை ஒழிப்பதற்கு திட்டம் வகுப்போம்.